இணைப்பதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு வாட்டி இதே புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆன்மா சாந்தி அடையவேண்டும் என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா நீட்ட காலத்துடைய பிரிந்து கிடக்கும் சக்திகள் இணைய வேண்டும் என்று தான் அம்மாவுடைய ஆன்மாவா இருக்கு இந்த டிசம்பருக்குள்ள அதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி இருந்த வந்து அவர் வாய்ப்பு இல்லை அப்படின்றது நாங்க இருக்குன்னு சொல்றோம் நாங்க இருக்குன்னு சொல்றோம் வேற சட்ட ரீதியில என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க ஏன்னா இப்போ உங்களுக்கு சாதகமா அப்ப ஏற்கனவே ஒரு தீர்ப்பு ஒண்ணு வந்து தெரியுமா